வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலை மீண்டும் காலை நிலவரத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாம மேற்கொண்டு இன்று ஒரு நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலை இதுவரை ஒரு அவுன்ஸுக்கு பத்து டாலர் சரிஞ்சு நமக்கு தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இந்த ரெண்டு பங்குச்சந்தைகளும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏற்றத்தை பெற்றிருக்கு. இது பங்குச்சந்தை பக்கம் முதலீட்டு இழுக்க போகுது. இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாயாகும். எட்டு கிராம் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுற வேலை அரை பவுனோட விலை நாற்பத்தி நான்காயிரத்து இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுற விலை எட்டு கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவா காணப்படுது. தேவையில்ல அரை பவுனோட விலையை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பதாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவா காணப்படுது. மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்க வேலை தங்கத்தோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு எண்பத்தி ஓராயிரத்து ஐநூறுல இருந்து அதிகபட்சமா குறைந்தபட்சமா எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.